Welcome back to my channel. இன்றைக்கி குக் வித் கோமாளியில் செஞ்ச karuveppilai paneer தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக தயிர் ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் அதிகமாக சேர்த்துட்டேன், அதனால கொஞ்சம் தண்ணியாட்ட போயிடுச்சு. இப்போ இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 100 கிராம் பன்னீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதனோட நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை சேர்த்துட்டு நல்லா மேக்னேட் பண்ணிடுங்க. மேக்னேட் பண்ணதுக்கப்புறமா இதனோட தேவையான அளவு தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசால் தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். எதுக்காகனா அந்த கிறிஸ்பினஸ் வர்றதுக்காக. தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் மேக்னேட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து வாணலியில் ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு கருவேப்பிலை பொடி வேணும். அதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெள்ளை எள்ளு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணால் இந்த கலர் வரணும். எடுத்து தனியாக வச்சுட்டு ஒரு 2 அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதையும் எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்போடு சேர்த்துட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதுலேயும் உப்பு ஆட் பண்ணிடுங்க. இந்த கருவேப்பிலை பொடியை வந்து நம்ம ரொம்ப ஃபைனாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரன்னு இருந்தால் போதும். இந்த recipe music director Thaman sir சொன்னது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ கருவேப்பிலை பொடி அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இந்த பொடியோட நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை நல்லா கோட் பண்ணி எடுங்க. இந்த அளவுக்கு கோட் பண்ணால் போதுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து கடாயில் செய்கிறீங்கன்னா, அதாவது வானொலி மாதிரி கடாயில் செய்கிறீங்கன்னா அந்த மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற தயிரை வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா பன்னீரையும் இப்போ நான் கோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தோசைக்கல்ல நல்லா சூடு பண்ணிடுங்க. இதை நான் ட்ரையாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கூட அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீர் எல்லாத்துலேயும் இதில் வச்சுருங்க. இதில் வச்சுட்டு நல்லா ஒரு பக்கம் வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த பன்னீர் எல்லாத்தையுமே அடுத்த சைடுக்கு மாற்றி விட்டுருங்க. திருப்பி விட்டதுக்கப்புறமா நல்லா டார்க் கலர் ஆகும். கருவேப்பிலை பொடி போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக இது கொஞ்சம் நல்லா டார்க்காக தான் வருங்க. பச்சை கலரில் வரும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ நல்லா ஒரு சைடு திருப்பி விட்டதுக்கப்புறமா நம்ம மேக்னேஷனுக்கு யூஸ் பண்ண தயிரை இது மேலே அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கொடுங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி விட்டுருங்க. இப்போ அருமையான கருவேப்பிலை பன்னீர் ரெடியாக போது. நல்லா மறுபக்கமும் நல்லா டார்க் கலரில் மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது அப்படியே தனியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா அயன் கண்டென்ட் இருக்குது, அதனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளிலாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு தோசைக்கல்ல சைடில் வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா அப்படியே கூட கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான karuveppilai paneer ரெடி ஆகிடுச்சுங்க. குக் வித் கோமாளியில் நீங்கள் யாரோட ஃபேன் சொல்ல மறந்துடாதீங்க. ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக காரசாரமாக இருக்குது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். இந்த பன்னீரை ட்ரை பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.